வணக்கம். அஞ்ஞான கிறுக்கனுடைய தொண்ணூற்றி பதினெட்டாவது தொகுப்பில் நம்ம இந்த உணவை பற்றி தான் இந்த இதுலேயும் வந்து ஒரு சில கருத்துக்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு நான் நினைக்கிறேன். அதாவது விழித்துக்கொள்ளும் ஒன்று இரண்டில் வந்து இந்த உணவு எப்படி நம்மளுடைய ஆரோக்கியத்தை, ஹெல்த்தை வந்து பாதிக்குது, இல்லை வந்து பேணி காக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதில் சில வந்து ஒரு விஞ்ஞான முடிவு, விஞ்ஞான ஒரு இதையும் நம்ம பார்த்தோம். இப்போ வந்து இதை இப்போது நான் சொல்லக்கூடியது வந்து விஞ்ஞானத்தால் வந்து இது வரைக்கும் பெரிதாக வந்து ஒரு நிரூபிக்கப்பட முடியலை. ஆனால் கண்டிப்பாக விஞ்ஞானம் இது ஒரு நாள் இதையும் கண்டுபிடிக்கும், இதையும் வந்து வெளியில் கொண்டு வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதாவது உணவு வந்து கண்டிப்பாக நம்ம எண்ணத்தை மாற்றக்கூடியது. அதாவது அன்னம் எண்ணம், அந்த அன்னத்தின் வழியே தான் எண்ணம் அப்படின்றது வந்து நம்ம முன்னோர்களுடைய ஒரு கருத்து. இந்த அன்னமயம் பிராணமயம் அப்படின்ற ஒரு கருத்தை அவங்க சொல்லுவாங்க. அந்த அன்னம்தான் வந்து ஒரு ரத்தமாக போய் அது வந்து ஒரு மூளைக்கு வந்து ஒரு எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இதுவாக மாறுது அப்படின்றது தான் முன்னோருடைய கருத்து. அப்போது இந்த அன்னம் வந்து செய்கிறவங்களுடைய ஒரு எண்ணத்தையும் தாங்கி இருக்குது. அதாவது செய்யக்கூடியவங்க, பரிமாறக்கூடியவங்க, அது வந்து சர்வ் பண்ணக்கூடியவங்க எல்லா விதமான ஒரு எண்ண ஓட்டத்தையும் அந்த வண்ணத்தில் கலந்துருக்கு. அதாவது பரிமாறுறவங்களும் ஒரு எந்த எண்ணத்தோடு பரிமாறுறாங்களோ அதனுடைய தாக்கம் அதில் இருக்கும். எந்த எண்ணத்தோடு சர்வ் பண்ணுறாங்களோ, இல்லை எந்த எண்ணத்தோடு அதை ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ, ஒரு நல்ல மூட்லையா, இல்லை ஒரு சோகமான மூட்லையா, இல்லை வந்து ஒரு வேண்டா ஒரு வெறுப்போடு செய்கிறாங்களா, இப்படி பலவிதமான ஒரு எண்ணங்கள் அந்த உணவில் கலக்கக்கூடியது அப்படின்றது தான் முன்னோர்களுடைய ஒரு ரியாலிட்டி. அது மாத்திரம் இல்லை, அந்த எண்ணம், அதாவது அந்த அன்னம் விளையக்கூடிய பகுதி, அந்த மண், விதை, அந்த விதையை போடக்கூடிய மனிதர், அதை வந்து அறுவடை செய்யக்கூடியவர், அதை வந்து விற்கக்கூடியவர், அந்த காய்கறியோ இல்லை அரிசியோ எதுவாக இருந்தாலும் ஒரு மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்து விற்கக்கூடியவருடைய எண்ணம். அப்புறம் வந்து இந்த கடையில் வந்து மளிகை பொருட்கள், அதுவும் வந்து விளை பொருட்களுடைய ஒரு இதுதான். அது வந்து அதனுடைய விற்கக்கூடியவருடைய எண்ணங்கள் அந்த பொருட்களுக்கு கலக்குது. அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்டேஷன், அதை வந்து அந்த பொருளை தூக்கி மூட்டையை கட்டி வண்டியில் ஏற்றி அங்கேருந்து இங்கே கொண்டு வர்றது, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு கொண்டு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறது, விற்கிறது, இப்படிப்பட்ட பலதரப்பட்ட மனிதர்களுடைய எண்ணமும் அந்த அன்னத்தில் கலந்துருக்கும், அந்த உணவுப் பொருளில் கலந்துருக்கும் அப்படின்றது. இது வந்து பகவத்கீதையில் வந்து கிருஷ்ணர் வந்து இந்த உணவை வந்து மூன்று வகையாக பிரிக்க கூற்ற பிரிக்கிறார். அதாவது உணவின் மூலமாக ஏற்படக்கூடிய குணங்கள் என்னென்னா, சாத்வீக குணம், ரஜஸ் குணம், தமஸ் குணம். இதை வந்து நம்ம வந்து ரொம்ப டீப்பாக அப்புறம் பார்க்கலாம். ஆனால் மேலோட்டமாக உணவின் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த குணங்கள் தாமசம், ராஜசம், அப்புறம் சத்வம், இப்படி மூன்று வகையான குணங்கள் தான் வந்து இந்த உடம்பையும் மனதையும் ஆட்டி படைக்குது. ஸோ சாப்பாட்டை வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டா அதை வந்து முழுமையாக நம்ம மனசை வந்து நம்ம தூய்மைப்படுத்தி விடலாம், எண்ணங்களை வந்து தூய்மைப்படுத்தி விடலாம் அப்படின்றது தான் வந்து கிருஷ்ணனுடைய ஒரு கருத்து. இதே தான் வந்து நம்ம பெரியவர்களும் வந்து இதுதான் வந்து ஆணித்தரமாக சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருடைய எண்ண ஓட்டமும் அந்த அன்னத்தில் கலந்துருக்கு. அது வந்து நம்ம எடுத்துக்கொள்ளும்போது அது ஜீரணமாகி நம்ம மனசுக்கு அந்த எண்ணங்களுடைய பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்ற. அதனால தான் வந்து அந்த அன்னத்தை வந்து கடவுளுக்கு நெய்வேத்தியமாக பண்ணி சாப்பிடணுன்ற ஒரு முறையை கொண்டு வந்தாங்க. சாதாரண இந்த சாதம் பிரசாதமாக மாறிவிடும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க. இது வந்து சயின்ஸில் ஒன்றும் நிரூபிக்கப்படலை. ஆனால் கண்டிப்பாக சயின்ஸும் ஒரு நாள் இதை வெளியே கொண்டு வரும். எண்ணங்கள் எப்படி பல்வேறு தரப்பட்ட மனிதர்களுடைய எண்ணங்கள் எப்படி அந்த அன்னத்தை பாதிக்குது, அந்த உணவுப் பொருளை பாதிக்கின்றதை கூடிய விரைவில் அந்த சயின்டிஸ்ட் வந்து நிரூபிப்பார்கள் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து இங்கே நான் பதிவு செய்கிறோம் அப்படின்ற ஆசைப்பட்டேன். ஸோ இதனோட இதோட இந்த மூன்று பகுதிகளோட இந்த விழித்துக்கொள்வோம் இந்த இதை நிறைவு செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இந்த பகுதியை நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் வேறொரு டாப்பிக்கோடு அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.